எல்லோருக்கும் வணக்கம் ஹாய் எல்லாரும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் முக்கியமாக பாபி சாருக்கு முதல் வாழ்த்துக்கள் டி மாண்டி காலனி இஸ் டூயிங் வெல் அண்ட் வெரி ஹாப்பி ஸோ ஃபர்ஸ்ட் பிடிஜியோட அசோசியேஷன் ஒரு வெற்றியாக அமைஞ்சது எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷம் ஏன்னா அடுத்தடுத்து நாங்கள் படம் பண்ணுறோம் பிடிஜியில் ஸோ வெரி ஹாப்பி அண்ட் ஹியர் ஹியர் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் நிச்சயமாக இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருக்கும் நான் இன்னும் ட்ரெய்லர் பார்க்கல டீசரை பார்க்கல இன்னும் பட் லெட்ஸ் சி மனோஜ் சார் எப்போதுமே வந்து ஒரு விஷயம் செலக்ட் பண்ணுறாருன்னா அது கண்டிப்பாக அது வந்து ஏதாவது ஒரு விகத்தில் ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது ஸோ நிச்சயமாக இந்த படமும் கண்டிப்பாக அது ஒரு என்டர்டெய்னராக எனக்கு பிகாஸ் ஸ்டார் காஸ்ட்டை பார்க்கும் போதே தெரியுது ஆனந்தராஜன் த நம்ம நம்ம எல்லாரும் கம்ப்ளீட் பாட் பெட்டாலியனே பயங்கரமாக இருக்குது அண்ட் வைபவ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் அலிச்சயமா அது சொல்லம்ஸ் கோனிபி என்டர்டை தரோ என்டர்டெய்னர் எனக்கு கண்டிப்பாக தெரியும் அண்ட் இமான் சார் ரியலி ஹாப்பி தட் யூ ஹியர் அண்ட் எல்லாேருமே ஃபுல் ஆ லசிஸ்ட் கர்னா பா பாட்டு எழுதிருவிங்களா ஆல் தி பெஸ்ட் ஒண்டர்ஃபுல் டேரஸிஸ்ட் ஸோ ஐம் ரியலி ஹாப்பி அண்ட் இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்டு அனைவருக்கும் வணக்கம் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்தால் நான் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பேன் இந்த விழாவுடைய நாயகன் திரு இமான் நான் வந்து இப்போ தான் உள்ளே பேசிக்கிட்டு இருந்தோம் அவருடைய முதல் படம் என் படம் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் சேனான்னு ஒரு படம் சத்யராஜ் சார் நானும் நடித்த படம் ஆனால் அப்புறம் தான் சொன்னார் அது இல்லை வேறு படம் விஜய் படம்னு சொல்லி சொல்லிவிட்டு ஸோ ரெண்டாவது படம் தான் என்னோடய படம் நினைக்கிறேன் ஸோ சார் ரொம்ப நல்லா இருக்குது சார் வாழ்த்துக்கள் சார் ஸோ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மிஸ்டர் பாபி மிஸ்டர் மனோஜ் இருவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் ஏன்னா போல் ப்ரொடியூசர்ஸ் வரணும் சினிமாவுக்கு அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் தேட்டர்ஸ் திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க எல்லாரும் சில இளவரசு வந்து என்னுடைய பழைய நண்பர் எனக்கு அவர் வந்து காலையில் ஏதோ ஒரு இது உங்ககிட்ட பேசினா போய் சேரும்ன்றதுக்காக சில விஷயங்கள் பேசுனார்னு நினைக்கிறேன் இல்லை ஆமாம் அதனால தான் பேசுனார்னு நினைக்கிறேன் அவர் வந்த வேலையை கரெக்டாக பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன் பயிறு வேலை இல்லைங்க வேறு வேலைங்க அதனால சோ அதனால எனக்கு என்னன்னா ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் வரணும் சினிமாவுக்கு நல்ல தயாரிப்பு அதாவது சின்ன படம் பெரிய படம் இல்லாம நல்ல படம் கெட்ட படம் நல்ல படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க சோ ஒரு என்னை போல ஒரு நடிகர் சொன்னாரு சின்ன படம் எடுக்காதீங்க இனிமே சின்ன பட்ஜெட்ல படம் எடுக்காதீங்க அப்படின்னு அது அவர் சொந்த கருத்தா இருக்கலாம் என்னோட கருத்து எந்த பணம் இருந்தாலும் படம் எடுக்க வாங்க வாங்க படம் எடுக்க வாங்க அப்பதான் நல்லா இருக்கும் படம் எடுங்க நிறைய படம் எடுங்க உங்க கற்பனையை சொல்லுங்க ஸோ வந்து படம் எடுக்க வரணும் அது சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இன்னைக்கு இருக்கிற பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் இயக்குநர்கள் நான் சொல்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அவங்க எல்லாம் சின்ன படம் எடுத்தவங்க தான் எல்லாருமே சின்ன படம் எடுத்தவங்க தான் இன்னைக்கு இருக்கிற பெரிய நடிகர்கள் சின்ன படத்துல நடிச்சவங்க தான் எதுவுமே பெரிய படம் கிடையாது சார் எடுத்த உடனே ஒரு நூறு கோடியில் இரநூறு கோடியில் படம் பண்ணுறது இல்லை சின்ன படம் பண்ணணும் வாங்க சினிமாவுக்கு வாங்க இப்போ இளவரசு மாதிரி நடிகர் இருக்கார் இப்போ கிங்ஸ்லி மாதிரி நடிகர் இருக்காருன்னா ஐயோ இவங்களை பார்த்தா கேளுங்க போய் ஒரு தடவை கேளுங்க கேட்டுட்டு அவங்க அவங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஒத்து வருவாங்களான்னு பாருங்கள் கேட்குற தப்பே கிடையாது இஸ் இட் ரைட் கேட்டு பண்ணுங்கள் அதனால் ஐ வெல்கம் மிஸ்டர் பாபி சார் வாங்க நிறைய படம் பண்ணுங்க நிறைய பண்ணுங்க இன்னும் உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணுங்க நிதானமாக பண்ணுங்க பொறுமையாக பண்ணுங்க என் நண்பன் வைபோ ஃபைட்டில் வந்து முகத்தை கேட்டுற பாருங்கள்ல பக்கத்தில் வைபோ சார்ந்து என் பக்கத்தில் சிரிப்பாருங்க பக்கத்தில் இது ஒரு கூட ஒரு நடிகர் நடித்தார் அதனால நிறைய ஸ்பேஸ் கொடுத்தான்னு சொன்னாங்க ஸ்பேஸ் உனக்கு கொடுத்தது இல்லைப்பா அவனுக்கு வேற வேலை இருந்தது அதனால ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அதனால நம்ம ஜூனியர் மாதிரி தான் நல்ல தகவான பையன் நான் ஊர்ல இருந்து வரும்போது நான் கேட்ட பாபி சார் வராரு இன்னைக்கு அப்படின்னு சொன்னா சரி ஓகே ரைட் அவர் ரொம்ப தூரத்துல இருந்து அமெரிக்கால இருந்து வராரு நான் பக்கத்துல இருந்து வர்றது ஒன்றும் தவறு கிடையாது நான் சின்ன சின்ன வேலையா வந்து கடலூர் விழுப்புரம் திண்டி வரம் இருந்தேன் சார் அங்கிருந்து ஜேர்னி பண்ணி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐம் ஜஸ்ட் கம்மிங் நான் சொன்னேன் ஒரு சினிமாவுக்காக ஒருத்தர் யூஎஸ்ல இருந்து வந்திருக்காரு அப்படின்னா நான் பக்கத்துல இருந்து வர்றது தவறு கிடையாது திருமணம் ஓடும் அங்கே இருந்து ஸோ அதனால் வாழ்த்துக்கள் சார் வாங்க நிறைய பேர் இன்னும் சினிமாவுக்கு வாங்க நிறைய உங்களுடைய உங்களுடைய கனவுகள் உங்களுடைய வந்து நிறைய பேர் கதையை வச்சுட்டு நிறைய இளம் இயக்குனர்கள் காத்துகிட்டு இருக்காங்க ஸ்க்ரிப்ட்டை கேளுங்கள் அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணுங்கள் நானும் நிறைய புடவ பண்ணிகிட்டு இருக்கேன் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்குறேன் நான் சொல்கிறதெல்லாம் இது என்னுடைய இண்டஸ்ட்ரி நம்முடைய இண்டஸ்ட்ரி இங்கே உட்காந்துருக்க பழைய பத்திரிக்கையாளர்கள் நிறைய பேர் எனக்கு நல்ல பரிச்சயமானவங்க ரொம்ப காலமாக இருக்கும் ஸோ அதனால வந்து இது நம்ம இண்டஸ்ட்ரி வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் வர வைக்கிறோம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டோம் இப்போ பெரிய படம் மட்டும்தான் ஒரு பத்து பேர் இருப்பாங்களா இல்லை பதினஞ்சு பேர் இருப்பாங்க பொங்கல் எனக்கு தீபாவளி உனக்கு ரம்ஜான் உனக்கு கிறிஸ்மஸ் எனக்கு இப்படி பிரிச்சுக்கிட்டாங்க நாட்களில் மற்ற நாளில் என்ன படம் பண்ண போகிறோம் நம்ம சரி விழாக்காலம் மட்டும்தான் இருக்குன்னா மீதி நம்ம என்ன பண்ண போகிறோம் படம் வேணும் இல்லை அதுக்கு ஆட்கள் வேணும் படம் எடுக்கணும் நம்பி இருக்கிற எண்ணெய் போன்ற நடிகர்கள் இன்னும் பெப்சின்னு ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு அதில் ஒர்க் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காக நீங்க தயவு செய்து இந்த இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரின்னு சொன்னாங்க இது ஒரு தொழிற்சாலை இது வந்து நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட் வழக்கமாக நான் சொல்றதுதான் தமிழக ஒரு அன்பு வேண்டுகோள் என் அன்பு தம்பின் உரிமை உரிமையோடு சொல்லலாம் மாமு அமைச்சர் திரு உதயநிதி அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் இது உங்ககிட்ட சொன்னால் போய் சேரும்ன்றதுக்காக சொல்கிற தயவுசெய்து நீங்கள் வந்த திரையுலகம் என்கிற காரணத்தால் எங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும் அங்கே போஸ்ட் ஓட்டுறதுக்கு என் கண்ணு முன்னாடியே போஸ்ட்டை கிழிச்சிட்டு உங்களுக்கு கூட்டணி கட்சி அரசியல் வேணும்னு நான் இல்லைன்னு சொல்லலை பட் இதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி போஸ்ட்டு வந்து நாங்கள் டாக்ஸ் கட்டி வரி கட்டி போஸ்ட் அடிக்கிறோம் எங்கள் போஸ்ட் ஓட்டுறதுக்கு ஒரு இடம் தயவு செய்து எங்களுக்காக கொடுங்க நாங்கள் அதுக்கு எவ்வளோ செலவாக நாங்கள் பார்த்துக்குறோம் இது ஒரு தயாரிப்பாளர் ஒரு நடிகை நான் ஆதங்கப்படுறேன் ஒரு போஸ்ட் ஓட்டினா தான் இந்த இந்த படம் இந்த தேட்டரில் ஓடுதுன்னு தெரியாது அதனால ஒரு இடத்த ஒரு இடத்த ஒதுக்கி கொடுங்க அங்க இடத்த நாங்கள் வந்து பராமரிச்சுக்கிறோம் நாங்களே பண்ணுறோம் அது நீங்கள் நீங்கள் டீமுகிட்ட பேசலாம் தவறில்லை இதை செய்து தர வேண்டும் என்று என் அன்பு வேண்டுகோளை திரு என் தம்பி மாமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன் அதற்கு பிறகு இந்த படத்தில் நடித்த சக நடிகர்கள் கிங்ஸ்லி ஆகட்டும் திரு ஜான் விஜய் ஆகட்டும் இன்னும் அந்த மணிகண்டன் ஆகட்டும் டெக்னீஷியன் எல்லாருக்கும் திரு இளவரசு வந்து வயிறு குறைச்சிட்ற சார் இல்லை கொரோனாவில் வந்தது தான் இந்த கொரோனாவில் ஒரு போட்டாங்க ஒருத்தங்க பிரியாணி சாப்பிட்டா கொரோனா வராதுன்னு சொன்னது யாருன்னு தெரியல பிரியாணி சாப்பிடுங்க கொரோனா வராது இருக்கிற எல்லா பிரியாணி கடையும் தேடி நம்ம பிடிச்சி வீட்டில் வச்சுட்டோம் எல்லா பிரியாணி கொண்டு வாங்க இருக்கிற இஸ்லாமிய பிரியாணி பண்ணி அனுப்பிச்சு விடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது பண்ண தான் கொஞ்சம் ஓட்ட நான் வந்து தெரியுது என்ன தொப்ப எனக்கு இருக்குதா தேங்க்யூ நன்றிங்க நன்றி நீ சொன்னதார வந்து இவ்வளவு சொன்ன சொன்ன இளவரசுக்கு மகிழ்ச்சி பாருங்க அப்பா நம்ம கூட வட்டத்துக்குள்ள ஒருத்தர் வந்துட்டார் அப்படி ஓகே தேங்க்யூ நான் குறைச்சிடும் பாருங்க நீங்களும் குறைக்கிறீங்க ஓகே அதனால் இந்த படம் வந்து உங்களுக்கு வழக்கமான சொல்கிறது தான் நல்ல படம் ஒன்று தெரிஞ்சால் நீங்கள் நல்லது எழுதுங்க இது வந்து நிச்சயமாக நல்ல படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னா இது ஒரு அழுத்தமான படம் கிடையாது எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஜாலியான படம் தான் ஜாலியான படம் மட்டும்தான் நடிக்கிறார் அப்படின்னா சீரியஸாகவும் இருக்கும் இதில் கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் இருக்கும் நல்லாயிருக்கும் அந்த கதையில் இந்த படம் நடித்து முடிஞ்ச உடனே இழுப்பெல்லாம் வந்து இப்போ என்ன கரெக்டுன்னு சத்தம் வரும் இந்த அடியம்பன் படத்தில் எம்ஜிஆர் நடித்த மாதிரி கூண்டு விழுந்துபடியே நாங்கள் எல்லாம் போவோம் இல்லை எனக்கு நான் செட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய கேரவனில் வந்து எனக்கு இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கொடுத்தாங்க கம்பெனிலேருந்து வந்து என்ன கொடுத்தாங்க நீக்கப் கொடுத்தாங்க அப்புறம் கைக்கு ஒரு க்ளவுஸ் கொடுத்தாங்க அப்புறம் செட்டப்லாம் ஒன்று கொடுத்தாங்க நான் சொன்னேன் இது என்ன இது பாகுபலி படத்தில் ஏதோ வார்க்கு போகிற மாதிரி இருக்கு இதெல்லாம் எது கொடுக்குறீங்க என்கிட்ட இல்லை சார் சேஃப்டிக்கு போட்டுங்க அப்படின்னு சேஃப்டிக்கு போடணுமா இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பார்த்துக்கிறேன் வந்து செட்டை பார்த்த உடனே அதெல்லாம் கொண்டாங்க அப்படின்னு இந்த மாட்டிக்கிட்டு

மிக அடக்கமாக வந்து உட்காந்துருக்க டிமாண்டி காலனியோடைய டைரக்டர் அவரு இப்போது நல்லா போயிட்டுருக்க அந்த படம் நான் கேள்விப்பட்டேன் என் அன்பு தம்பிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் கோப்ராவோட ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணோம் நிறைய ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இஸ் மை குட் ஃப்ரெண்ட் வாழ்த்துக்கள் தம்பி வந்ததுக்கு ரொம்ப நன்றி யூ வெரி மச் உங்கள் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஒரு நல்ல படம் நல்ல படம் தெரிஞ்சால் நீங்கள் நல்லது எழுதுங்க நல்லது பண்ணுங்கள் தேங்க்யூ வெரி மச் அண்ட் வாழ்த்துக்கள் தேங்க்யூ வெரி மச்